நாற்காலி இந்த கதையினுடைய பெயர். நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது ஒருத்தங்க புதுசா ஒரு நாற்காலி வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை போய் நாம அப்படி ஆச்சரியத்தோட பார்ப்போமா? ஆனா ஒரு காலகட்டத்துல ஒரு வீட்டுல நாற்காலி வாங்குறது அப்படிங்கிறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. ஏன்னா ஊர்ல எங்கேயுமே நாற்காலியே இருக்காது. அவர் வேற ஆள் கொஞ்சம் பருமனா இருப்பாராம். அவர் பாட்டுக்கு தெரியாம ஒரு முனையில உட்காந்துட்டாரு, அப்படியே கீழே விழுந்துட்டாரு.
வீட்டுக்கு
கண்டிப்பா ஒரு நாற்காலி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைங்க வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. இப்பவே அப்படி கற்பனை செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க ஒரு நாற்காலிங்கிறது எப்படி இருக்கும்.
இதுக்குள்ள
பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல நாற்காலி வந்திருக்குது அப்படிங்கிற விஷயம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் நம்ம ஏதோ எக்ஸிபிஷன்ல போய் ஒரு புதுசா இருக்கக்கூடிய பொருளை பார்க்க போற மாதிரி அவங்க எல்லாருமே வந்து வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நாற்காலியை பார்த்து ராத்திரி ஒரு ரெண்டு மணி இருக்கும்.
கிட்டே போறாங்க.
அந்த இறந்து போனவரை அந்த நாற்காலியில உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்படியே கொல்லப்புறத்துல கொண்டு வந்து போட்டு ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு நல்ல ஒரு சௌரியை வச்சு தேய்ச்சி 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 கழுவுறாங்க.
ரொம்ப ரொம்ப
ரொம்ப நகைச்சுவையான ஒரு கதை. நான் சொல்றதை விட நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய இடத்துல சிரிப்பு வந்துடும்.